நான்கு மெழுகுவர்த்திகள் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மெலிதா காத்து வீசிக்கிட்டு இருந்துச்சு. காத்தை பார்த்ததும் அமைதி அப்படிங்கிற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காத்து வீசுது, நான் அணைஞ்சிருவேன் அப்படின்னு பலவீனமா சொல்லுச்சு. காத்து பட்டதும் அணைஞ்சும் போச்சு. அன்பு அப்படிங்கிற அடுத்த மெழுகுவர்த்தி, காற்றை என்னால் எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அணைஞ்சிருச்சு. அறிவு அப்படிங்கிற மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாம அணைஞ்சு போச்சு. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காத்து வீசின சில நொடிகள் போராடி ஜெயிச்சிருது. அப்ப அந்த அறையில ஒரு சிறுவன் நுழையிறான். அடடா, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைஞ்சிருச்சே அப்படின்னு கவலையோட சொன்னான். அதுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த நான்காவது மெழுகுவர்த்தி சொல்லுச்சு, கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக்கொள் அப்படின்னு சொன்னுச்சு. சிறுவன் உடனே நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டான். நம்பிக்கை அப்படின்னு அந்த மெழுகுவர்த்தி சொல்லுச்சு. நாம எப்பவும் வாழ்க்கையில நம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது அப்படின்னு அந்த சிறுவன் புரிஞ்சுக்கிட்டான்.